KAAI KANI வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோமு. கோடைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த தர்பூசணி சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்படியே இன்னும் கொஞ்ச நாள் போனீங்கன்னா இன்னும் மாம்பழ சீசன் வந்துடும், நாவல் பழ சீசன் வந்துடும். முன்னெல்லாம் ஒரு காய்கறி பழம் இதெல்லாம் ஒரு சீசன் ஸ்டார்ட் ஆகக்குள்ளே நம்ம அதையெல்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் அதிகமாக விரும்புவோம். ஆனால் இப்போ அதுக்கு மாறாக என்னன்னு கேட்டிங்கன்னா, தர்பூசணினா சாயம் கலந்துருக்கும், மாம்பழம்னா கல் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுலையே அதிகமாக பயந்து பீதியாகி நம்ம அதை சாப்பிடாத நம்ம அதை தவிர்க்கிறோம். அதை தவிர்த்துட்டு நம்ம வேறு அதுக்கு பதிலாக வேறு எதுனா சாப்பிட்றோம்னா ஏதாவது ஒரு ஜங்க் ஃபுட்டை தான் நம்ம சாப்பிட்றோம், வேறு ஒன்று கெடுதலாக. அந்த ஜங்க் ஃபுட்டை சாப்பிடக்குள்ளே யாருக்கும் இது உடம்புக்கு எந்த அளவுக்கு கெடுதல் பண்ணும், அது எந்த ஒரு தயக்கமும் பயமும் யாருக்கும் வர்றதில்லை. ஆனால் இந்த இயற்கையான ஒரு காய்கறிகளை பழங்களை சாப்பிடக்குள்ள இதில் பூச்சிக்கொல்லி இருக்குமா, மருந்து இருக்குமா, இதில் சாயம் இருக்குமா, இதில் கல் வச்சு பழுத்திருப்பாங்களா இப்படின்னு பல கேள்விகளோட இதை விட்டுட்டு வேறு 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 தவறான பொருளை தான் சாப்பிட்றாங்க. இப்போ இங்கே தர்பூசணியே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை கட் பண்ணி அந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்து அதில் வர்ற காய இங்கே பாருங்கள், கலர் கலர் கலருங்கிறாங்க. உண்மையை சொல்லிங்கன்னா அந்த கலர் வந்து லைகோபின் அப்படிங்கிற நிறமி, பிக்மெண்ட், அது அது சத்து தேவை. உதாரணத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்குலாம் மசில் ரெக்குபரேஷன் ரெக்கவரி ஆகிறதுக்கு லைகோபின் தேவை. செரி டொமேட்டோ நிறையா பேர் வெயிட் லிஃப்டர்ஸ், பாடி பில்டர்ஸ், அத்லட்ஸ்லாம் அந்த லைகோபின்காகவே செரி டொமேட்டோ ரெகுலராக சாப்பிடுவாங்க. இயற்கையாகவே இருக்கிற அந்த கலர் தான் அந்த லைகோபின் நிறமி பிக்மெண்ட்டு. ஆனால் அதை தொடச்சி பார்த்துட்டு இது வருது வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பீட்ரூட்லாம் நீங்கள் ஒரு பீட்ரூட் ஜூஸோ ஏதாவது ஒன்று சாப்பிட்டீங்கன்னா நாக்கே சிகப்பாக இருக்கும். அதுக்கோசரம் உடனே அது ஒரு சாயம் அப்படின்ற மாதிரி இருக்க முடியாது. அந்த கலர் வந்தாவே அது கெமிக்கல் கெமிக்கல் அப்படிங்கிற மாதிரி நம்மளே ஒரு மித்து, அது ஒரு கற்பனைக்கு போகாமல் தைரியமாக வாங்கி சாப்பிடுங்க. ஏதோ ஒரு இடத்துல கலப்படங்கள் இருக்கும், அதை தவிர்க்கிறதுக்கு பார்ப்போம். நம்ம KAAI KANI ஆப்பில் முடிஞ்ச வரை நம்ம பார்த்து பார்த்து தான் வாங்குகிறோம். தர்பூசணி, மாம்பழங்கள், நாவல் பழம் எல்லாம் கோடை காலத்தில் வர்றதை சாப்பிடுங்க. தேவையில்லாத பயத்தில் இது இந்த சந்தோஷங்களை இழந்துடாதீங்க.